வணக்கம். 2024 மக்களவைத் தேர்தலில் நம்ம எல்லாம் எதிர்பார்த்த தொகுதி கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி. காரணம், இந்த தொகுதியில் மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் அவர்கள் போட்டியிடுவார் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு அதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிருக்கு. காரணம், மக்கள் நீதி மய்யம் இந்த தேர்தலில் போட்டியிடலை அப்படின்னு அதோட தலைவர் கமலஹாசன் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இவர் ஏன் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா, கோயம்புத்தூர்ல மக்கள் நீதி மய்யம்க்கு கணிசமான வாக்குகள் இருக்கு. இதனாலேயே 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கோவை தெற்கு தொகுதியில் நடிகர் கமலஹாசன் அவர்கள் போட்டியிட்டார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் வானதி ஸ்ரீனிவாசனிடம் வெகு குறைந்த வாக்குகள் வித்தியாசத்திலேயே தோல்வி அடைந்தார். இறுதி வரைக்கும் கமல் அவர்கள் இந்த தொகுதியில வெற்றி பெறுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இறுதியா ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. இந்த நாடாளுமன்ற தேர்தல் குறித்த பேச்சுக்கள் ஆரம்பிச்சதுமே முதல் கட்சியா மக்கள் நீதி மய்யம் தான் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சுது. ஆனா இவங்களோட கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதி வரைக்கும் இழுபறியாவே இருந்துச்சு. காரணம், காங்கிரஸ் கட்சி அதிகமான தொகுதிகள் கேட்பதால வெறும் குழப்பம் நீடிச்சுது. கம்யூனிஸ்டுகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளோட தொகுதி உடன்பாடு சுமூகமா முடிஞ்சுது. அடுத்தபடியா காங்கிரஸ் மற்றும் மக்கள் நீதி மையத்துடனான தொகுதி உடன்பாடு இன்று வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இந்த நிலையில இறுதி கட்டமா நடிகர் கமலஹாசன் அவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை குறித்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்தினாரு. அது முடிந்ததுக்கு அப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் இன்னைக்கு பேசினது, மக்கள் நீதி மய்யம் இந்த தேர்தலில் போட்டியிடல, அதற்கு பதிலாக அடுத்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு நடைபெற உள்ள ராஜ்யசபா தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் போட்டியிடுது. மக்கள் நீதி மய்யம் இந்த தேர்தலில் போட்டியிடலைனாலும் தமிழகம் முழுவதும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தர்றாங்க. அது மட்டும் இல்லாம தமிழகம் முழுவதும் தேர்தல் பிரச்சாரத்திலையும் ஈடுபட போறாங்க. காங்கிரஸ் கட்சியுடனான தொகுதி பங்கீடு இன்னும் நிறைவடையல. இன்று மாலைக்குள் அதுவும் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வாங்க, மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். வணக்கம்.